Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பண்ணுறது தான் பார்க்குறோம். ஓம தண்ணி, அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொன்ன உடனே இல்லை சரியாக செரிக்கலை அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம உடனே omam water தான் கடையில் வாங்கி கொடுப்போம். அப்படி கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலேயே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது நல்ல எஃபெக்டிவாகவும் இருக்கும், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும் குழந்தைங்களுக்கு. வாங்க அந்த ஓம வாட்டரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் omam வந்து சேர்த்துக்கோங்க. ஓமமை வந்து நல்லா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக ஃப்ரை ஆகணும். ஒரு லைட்டாக வந்து வெடிப்பு மாதிரி வரும். அந்த மாதிரி வந்த உடனே நாலே நாலு சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க, போதும். அந்த நாலு சீரகத்தையும் சேர்த்து ரெண்டையுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, கண்டிப்பாக லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து கால் கிளாஸ் அளவுக்கு வந்து வற்றணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு கூட நீங்கள் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு வரட்டும். omam வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ பயன்களுக்கு பயன்படும். ஸோ எப்பயுமே வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா omam வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது விலையுமே ரொம்ப கம்மி தான். கண்டிப்பாக வீட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ண முடியாது omam வாட்டரை. நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஓமத்தையும் சீரகத்தையும் வறுத்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். அப்படின்னு நினச்ச உடனே நீங்கள் வந்து அந்த அதுலேருந்து ஒரு ஸ்பூன் omam எடுத்து போட்டு டக்குன்னு தண்ணி ஊற்றி நீங்கள் omam water வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து நல்லா வத்திடுச்சு. இப்போ இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கிளாஸில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கிளாஸில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்பவே சுத்தமான omam water வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. கண்டிப்பாக இந்த omam water கொடுங்க. நல்ல ஒரு வந்து அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலையே ஓம தண்ணி வந்து இந்த மாதிரி வீட்டில் குழந்தைங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குற குழந்தைங்களுக்குமே ரொம்ப நல்லது. ஈஸியாக செரிமானம் ஆகும், வயிறு வலியும் குணமாகும். Thank you.